வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு எட்டரை மணிக்கு கேள்வி நீங்கள் பதில் நாங்கள் என்கிற தலைப்பில் வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம மத்தியில் அண்ணன் சாமுவேல் அண்ணன் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே, அவரும் இன்றைக்கு கேள்வியோடு வந்திருக்கிறார். இந்த வீடியோ எப்படி இருக்கிறது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வாரந்தோறும் ஒரு கடும் முயற்சியினாலே உங்களுக்கு வீடியோ வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, நாங்கள் தெரிஞ்ச விஷயங்களை வந்து நீங்களும் நம்முடைய வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்களும் தெரிந்து கொள்ளணும், எல்லாருக்கும் பயனாக இருக்குன்னு சொல்லி வாரந்தோறும் முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
எல்லாருக்கும் பயனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இது ஆறாவது வாரம் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம் பாருங்க.
இப்போ தான் நம்முடைய சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ, நல்லா இருக்கேன்.
ஆமாம், வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி சந்திப்பது.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம்,
நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை அங்கேயும் செலுத்தும் போதில் அங்கேருந்து நம்மளை நம்மளை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த தகவல் போய் சேரும்போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
அவ்வளோதான்.
ம்
ஓகே, இன்னைக்கு என்ன கேள்வியோட வந்திருக்கீங்க?
இன்றைக்கி என்ன கேள்வினா, என்னுடைய நண்பர் ஒருத்தர், இப்போ நாம் வீடு கட்டுற மாதிரி நம்ம நண்பர் ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு.
சரி.
அவர் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ,
அவருடைய தளம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து களி களிமண் போட்டு அதை கட்டி தளத்தை மூடியிருக்காங்க.
சரி. ம் ம்
இப்போ வந்து தளம்லாம் போட்டாங்க, போட்டு கட்டடம் எழுப்பி செவர் வேலை முடிஞ்சிருக்கு.
சரி.
ஆனால் தளமானது வந்து உள்ளே அமுங்கிருச்சு.
ஓ சரி சரி. ஒரு வீடியோ அனுப்பி விட்டுருந்தீங்க, அதானா?
ஆமாம், நான் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் அண்ணனுக்கு. அதில் வந்து தளம் வந்து இறங்கியிருக்கு.
சரி சரி. அண்ணா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அனுப்பியிருக்காரு, அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
அது தலை
இதுதான் அந்த தளம். இந்த தளம் தான் வந்து இறங்கியிருக்கு. சென்டரில் வந்து ரெண்டு இன்ச்சு பள்ளம் இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு தான் அவர் கேட்டுக்கிட்டார். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம்.
அது தலை இறங்கியிருக்கு.
ம்
களிமண் போடுறது நல்லதா கெட்டதா? அது போக தளத்துக்கு எந்த மண் யூஸ் பண்ணணும், தளம் வந்து எந்த ஒரு நிலைமையில இருக்கணும், அதுதான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றாங்க.
ஆமாம்.
வீட்டுக்கு வந்து தளம் தான் எல்லாமே.
ம் ம்
அதுக்கு வந்து எந்த நிலைமையும் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லுங்கள்.
சரி, ஓகே. நம்முடைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டுருக்குறோம் நிறையா.
ஆமாம் ஆமாம், அது கூறாட்டுறதை நம்ம ஒரு ஏற்கனவே உள்ள வீடியோ பார்த்தேன்.
தளம் கூறாட்டுறது பார்த்துருக்கீங்களா? சரி, ஓகே.
ஆ இது இருந்தாலும் நேரில் கேட்டுட்டு அவங்கள்ட்ட சொல்லும்போது அது பிரயோஜனமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது தளம் அது எப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். தளத்தை எப்படி கூறாட்டுறது, அது ஒன்றரை ஜல்லி அடிக்கிறது, மேலே வந்து அதை பேஸ்மெண்ட்டை வரைக்கும் உள்ள வீடியோ பகுதிகளை வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர்றேன். ஆனால் இன்றைக்கி நம்ம அதனுடைய விளக்கத்தை கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஆ
அதாவது தரையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அந்த தரைக்கு போடுற மண், அதாவது நம்ம ஏற்கனவே அஸ்திவாரம் கீழே நிரப்புவோம், தரமட்டத்துக்கு அஸ்திவாரம் நிரப்புவோம்.
ஆ ஆ
மேலே வந்து பேஸ் மட்டம் பேஸ் மட்டம் லெவல் கட்டுவோம். அதுக்குள்ளே மண்ணள்ளி போடுவோம். அதுக்கு பேர் வந்து சாண்ட் ஃபில்லிங்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சாண்ட் ஃபில்லிங் அப்படின்னா மணலை தான் முதல்ல போட்டிருக்காங்க.
சரி சரி சரி.
முன்பு வீடு கட்டினவங்களாம் பார்த்தீங்கன்னா மணல் தான் உள்ளள்ளி போட்டிருக்காங்க. அது மணல் மணல் ஆற்று மணல்லாம் போட்டிருக்காங்க.
வெறும் அதாவது வந்து ஆற்று மணல். சாதாரண மணல். ஆ ஆ சரி.
ஆமாம், அதுக்கு பேர் சாண்டு. சாண்டுனாவே மணல்.
ஆ.
அதுக்கு பேரே வந்து சாண்ட் ஃபில்லிங் தான் சொல்லுவாங்க, மணலை நிரப்புறது தான் சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
அப்போ ஏன் அதை போட்டாங்க அப்படின்னா, அப்போ வந்து இந்த சரள மண்ணுக்கும் இந்த ஆற்று மண்ணுக்கும் ரேட்டு வந்து வித்தியாசம் கிடையாது.
ம். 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 கிடையாது.
ரெண்டுமே ஒரே வித்தியாசத்தை அமௌண்ட்டு தான் இருந்துச்சு.
சரி சரி. ஆ.
இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு நமக்கு ஆற்று மணல் கிடச்சுன்னா, இதே தரைக்கு போடுற மண், கிராவல் மண், சரள மண்ணுமே அதுவுமே ஆயிரம் ரூபா இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதனால் எல்லோரும் என்ன செஞ்சாங்கன்னா, ஆற்று மண் போட்டால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று மண் தான் போட்டு ஃபில் பண்ணியிருக்காங்க.
சரி சரி. ஆ.
இங்கேயும் நிறைய இடங்கள்ல பாருங்கள், நிறைய வீடுகளில், நிறைய மில்லுகளில், ஆமாம், நிறைய மில்லுகளில் கூட நம்ம Virudhunagar இல் டவுனுக்குள்ளே இருக்குது.
இப்போ நம்ம ஆற்று மண்ணை ஆற்றுக்கிட்ட தான் பார்க்குறோம். ஆமாம். ம். ஆ.
நாங்கள் ஒரு மில்லில் சில்லறை வேலைக்காக போயிருந்தோம்.
சரி சரி சரி.
ஒரு மோட்டருக்கு ஒரு பெட்டு கட்டுறதுக்காக போ போய் அங்கே தோண்டும் போது கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மணல். அது எப்போ கிடச்சிச்சு தெரியுமா?
ம்.
நமக்கு மணல் தட்டுப்பாடு வந்துச்சு பாரு.
ஆமாம் ஆமாம்.
இடையில மணல் தட்டுப்பாடு ஆகி ஒரு மூணு யூனிட் மண் முப்பத்தெட்டாயிரரூவா நாற்பது ரூபா ரேட்டு வரைக்கும் போச்சு.
ஆ. ஆ ஆமாம்.
அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே மண்ணாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் தோண்டி பார்த்துட்டு அதே மண்ணை வச்சு எடுத்து வேலையை முடிச்சிட்டோம்.
பரவாயில்ல. ஆ.
நாங்கள் தோண்டினது வந்து பெட்டு கட்டுறதுக்காக தோண்டினது.
ஆ ஆ.
அந்த தோண்டும் போது வந்த மண்ணை வச்சேவும் அந்த வேலையை முடிச்சிட்டோம்.
சரி.
அதனால் மொதல் வந்து பழைய வீடுகளில் வந்து மணல் தான் போட்டு நிரப்பியிருக்காங்க.
ம்.
இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கிராவல் மண்.
ஆ.
கிராவல் மண் அப்படின்னா நம்ம கிணறு தோண்டுவோம் பாரு.
ஆமாம்.
கிணறு தோண்டும் போது கீழே வரும் அந்த மண்.
ஆ. ஆ. கோல்டு கலரில் இருக்கிற மண்.
அடுத்து நம் அதே அடுத்து கீழேயுமே அஸ்திவாரம் வந்து தரை வந்து ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ம். ஆ ஆ.
ஒரு சில காடுகளில் வந்து செவக்காடுன்னு சொல்லுவாங்க, செம்மண் செம்மண் தான் இருக்கும்.
ம். ஆமாம். ம்.
இப்போ ஒரு மூணு அடி நாலு அடி தோண்டும் போது செம்மண், அடுத்து செம்மண் கிராவல் அது வரும்.
ம்.
இப்போ நம்ம Virudhunagar இந்த சுற்றி உள்ள இடங்கள்ல வந்து களிமண் முத வருது, அதுக்கு பிறகு சுக்காம்பாறை வருது, அதுக்கு பிறகு தான் கிராவல் மண் வருது.
நம்ம இதில் களிமண் களிமண். ஆமாம். ஆ ஆ. ம் ம் ம்.
இப்படி வருது. மதுரை போன்ற இடங்கள்லாம் போயிட்டீங்கன்னா நீங்கள் பாறையவே பார்க்க முடியாது.
ஆ.
இந்த மண்ணே மாறாது.
பரவாயில்ல.
ஒரே அந்த கரிசல், அந்த படுகை மண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்துக்கிட்டே இருக்கும்.
கடைசி வரைக்கும் கரிசல். ம் ம். படுகு மண்ணுன்னு ஒரு மண் இருக்குது.
ஆமாம், பத்தடி நீங்கள் தோண்டினாலும் அந்த மண்ணு தான் இருக்கும்.
ம்.
கிராவலை நீங்கள் பார்க்க முடியாது.
ஆ ஆ.
அப்போ இப்படி இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
பூமியை பொறுத்தளவும். ம். ஆ.
இப்போ நம்ம தடத்துக்கு நிரப்புறதுக்கு கிராவல் மண் போடலாம்.
ம்.
கிராவல்னால் அந்த கிணத்து கிராவல்னு சொல்லுவாங்க.
ஆ.
நம்ம கிணறு தோண்டும் போது வரும் பாருங்க, கிணறு தோண்டும் போது வருகிற அந்த பாறை, இப்போ பாறை தான் அதுக்கு பேர்.
ஆமாம். ம். ஆ சரி. பாறை.
அது பேர் சுக்காம்பாறைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அதாவது கோல்டு கலரில் இருக்கும். நான் வீடியோவில் கூட இருக்குது, நான் காட்டுறேன் சரியா.
ஆ.
அப்போ அதுக்கு பேர் வந்து சரணமண். அதை தான் நம்ம நிரப்பணும்.
ம்.
நம்ம போடக்கூடாத மண்ணுன்னு சொல்லப்போனால் இந்த களிமண் போடக்கூடாது, செம்மண் போடலாம்.
ம். போடக்கூடாது. ஆ. ஆ போடலாம்.
செம்மண் வந்து செட் ஆகிறதுக்கு லேட் ஆகும், செட் ஆகிறதுக்கு லேட் ஆகும்.
ம் ம். சரி சரி சரி. லேட்டாகும்.
ஆனால் செட் ஆயிடுச்சுன்னா அதை உடச்சி எடுக்கவே முடியாது, செம்ம ஸ்ட்ராங் ஆகிடும்.
ஆ அந்த அளவு பவர்.
செட் ஆகிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆகும்.
ஆ பவர்.
அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு. ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா அதை விட ஸ்ட்ராங் எதுவுமே கிடையாது.
ம்.
களிமண் நம்ம போடக்கூடாது.
ம். களிமண்
இப்போ நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க வந்து அங்கே வந்து களிமண் தான் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க.
முழுக்க முழுக்க களிமண் தான் போட்டிருக்கோம்.
களிமண் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாளுக்கு நாள் அது இறங்கிக்கிட்டே போகும்.
ஆ.
நாளுக்கு நாள் போட்டிருக்கிற இன்றைக்கி நீங்கள் மண் போட்டு போயிருக்கீங்கன்னா நாளைக்கு அதை பார்த்தீங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் இறங்கும், ஒரு இன்ச்சு இறங்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். இப்போ களிமண்ணை உள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கம்பி கட்டி காங்கிரீட்டு போட்டாலுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த களிமண் இறங்க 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 மேலே இருக்கிற அந்த காங்கிரீட் அப்படி இறங்கிட்டே போகும்.
ம். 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 ம்.
இறங்க இறங்க நடுவில் பள்ளம் விழுகும். அது நாளடைவில் என்ன ஆகும், இப்போதைக்கு அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அவங்க இப்போதைக்கு அந்த தன்தரை கொண்டு வந்துட்டாங்க.
இப்போதைக்கு வேலையை
அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு டைல்ஸ் ஒட்டுறதா சொல்லியிருக்காங்க அவங்க வீட்டில்.
அதான் அப்போ களிமண் போட்டாச்சு, மேலே காங்கிரீட்டு போட்டாச்சு, சரியா?
ஆ. ம். ஆ.
இப்போ மேலே டைல்ஸ் ஓட்டிகிட்டு போயிடுறாங்க.
ஆ.
அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும்னா, இப்போதைக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து அந்த டைல்ஸோடு அப்படியே இறங்கும்.
ம். ம். ஆ.
டைல்ஸோடு இறங்கும்போது உங்களுக்கு வந்து டைல்ஸு புதுசு தான் ஆகணும்.
ஆ.
திரும்பவும் அந்த உடச்சி எடுக்கிற வேலை இருக்குது.
ம்.
திரும்பவும் தளத்தை கூராட்டி விட்டு ஒன்றஞ்சு அடிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ரீஒர்க் பண்ணுற மாதிரி வரும்.
ம். ம். ஆ. ஐயோ.
ஒரு நூறு சதுரடிக்கு ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்கு ஒரு பத்தாயிரரூபா செலவாகும் திரும்ப ரீஒர்க் பண்ணோம்னா.
சரி. ம்.
இங்கே ஆர்ஆர் நகரில் ஒரு வீட்டில் ஏற்கனவே சொன்னதான் வீடியோவில், ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வீடு, சரியா?
ஆ. ம். சரி. ம்.
அவங்களும் இதே மாதிரி தான் உள்ளே ஃபுல்லாக களிமண்ணை போட்டுட்டு தளத்தை சரியாக கூராட்டாமல் டைல்ஸை ஒட்டி முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
நான் ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்,
அந் அந்த வீடு இப்போ ரிவ்யூ பண்ணிட்டீங்களா?
இல்லை பார்க்கல, அப்புறம் ஆறு மாதம் இருக்கும்.
ஆ. ஆ.
அங்கே வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி தளம் போட வேண்டியது இருந்துச்சு, சரியா?
ம்.
போய் பார்த்தா ஒரு ரூமில் கூட ஒரு சேர் போட்டோ ஒரு கட்டில் போட்டோ அவங்க உட்காரவே முடியாது.
ம்.
எல்லாமே வந்து இப்படி இருக்குது, நடுவில் இப்படி இருக்குது.
சரி சரி சரி. ஆ.
அதனால் அவங்க வந்து எப்படி தான் வீட்டுக்குள்ளே படுத்து எந்திரிக்கிறாங்கன்னு தெரியல.
ம். ம்.
ஒரு கழுத்து கண்டிப்பாக படுத்தாங்கன்னா கழுத்து கண்டிப்பாக பிடிச்சிக்கிறோம், அப்படி தான் இருக்குது.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா, அன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த தளத்தை கூராட்டும் போது வந்து கூராட்டுவதுமே கவனமாக கூராட்டணும்.
ம். ம்.
களிமண் போடுறது ரெண்டாவது, கூராட்டுவதையும் வந்து ரெண்டு தடவை கூராட்டணும்.
ம். சரி சரி சரி. இது ஒரு விஷயம் சொல்லுங்க.
பேஸ்மட்டம் கூராட்டுவது ரெண்டு தடவை கூராட்டணும்.
ஆ.
இப்போ நீங்கள் பேஸ்மட்டம் கட்டிட்டீங்க, உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
ம்.
பேஸ் மட்டும் கட்டியாச்சு, தரைக்கு மேலே ரெண்டு அடி அல்லது மூணு அடி உயரம் கட்டி முடிச்சிட்டிங்க.
ம். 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 ம்.
முடிச்சுட்டு அடுத்து என்ன செய்யணும்னா உள்ளே வந்து பூசணும், சரியா?
ம்.
பேஸ்மட்டம் கட்டியாச்சுன்னா உள்ளே வந்து ரஃப்பாக பூசி விட்டுறணும்.
ம். சரி.
அது கருங்கல் கட்டாக இருந்தாலும் சரி, பில்லை பில்லர் போட்டு செங்கல் கட்டு கட்டியிருந்தாலும் உள்ளே ரஃப்பாக பூசி விட்டுறணும்.
பூசணும். சரி.
பூசி விட்டுட்டு களிமண் போடக்கூடாது, செம்மண் போடலாம்.
ம்.
நான் சொன்னேன் கிணத்து கிராவல் மண், அந்த சரள மண் போடலாம்.
ஆ. போடலாம். போடலாம்.
போட்டு ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை நல்லா கூராட்டி விடணும்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து கூராட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து திரும்ப ஒரு தடவை தண்ணியை நல்லா விட்டு நல்லா கடப்பாரை விட்டு நல்லா ஆட்டி ஃபில் பண்ணி தண்ணியை தெப்ப மாதிரி நிப்பாட்டிடணும்.
ம். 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 சரி சரி, ரைட்டு.
ஃபுல்லாக நிப்பாட்டிட்டீங்கன்னா அடுத்து இறங்கவே இறங்காது.
இறங்காது.
அடுத்து ஒரு ரெண்டு நாள் கேப்பு, மொதல் ஒரு தடவை கூராட்டுறீங்க, கூராட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் கேப் விட்றீங்க, திரும்ப ஒரு தடவை கூராட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும்னா நமக்கு எந்த லெவலுக்கு தேவைப்படுதோ அந்த லெவலுக்கு நீங்கள் கம்பி கட்டி காங்கிரீட் போட்டாலும் சரி, இல்லை ஒன்றரை இன்ச்சு ஜல்லி வச்சு குழச்சும் போடலாம்.
ம். ம். ம்.
சரியா? இதுதான் வந்து அதனுடைய மெத்தடு. ஒரு சிலர் பணம் இருக்கிறவர்கள் செலவு பண்ணணும்னு விரும்புகிறவங்க கம்பி கட்டி காங்கிரீட் போடுறாங்க.
ம். ம்.
இல்லை கம்பியெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு ஜல்லியே போதுமானது அப்படின்னா அப்போ நம்ம அப்படியே ஒரு ரெண்டு தடவை கூராட்டி விட்டுட்டு நம்ம ஒன்றரை இன்ச்சு ஜல்லியே போடலாம். கம்பி கட்டி போடணும்னு அவசியம் கிடையாது.
சரி, இல்லை கிடையாது.
நம்ம களிமண்ணை போட்டுட்டு நீங்கள் கம்பி கட்டி போட்டிங்கன்னா அது நாளடைவில் இறங்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
அதனால் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை புரியலை அப்படின்னாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. எப்படி தளத்தை வந்து கூராட்டணும் அப்படிங்கிறத வந்து முறையாக எப்படி கூராட்டணுங்கிறத வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கை வந்து இப்போ நான் சொல்கிறது ஒரு வேளை நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு புரியலை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நான் லிங்கு ஷேர் பண்ணி விட்றேன்.
உங்களுடைய கேள்வியும் கமாண்டையும் கொடுங்க. அது கொடுத்தீங்கன்னா நான் கூட அண்ணன்ட்ட எடுத்து எடுத்து சொல்வேன், இந்த மாதிரியான கேள்விகள் வந்திருக்கு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கான விடை கிடைக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
இப்போ கடைசியாக கூட சிவகாசியில் வந்து கூராட்டியிருக்கோம் பேஸ்மெண்ட்டும்.
ஆமாம்,
அது வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபி வச்சு குழச்சாச்சு.
பரவாயில்ல. ஆ, சிறப்பு சார்.
அதாவது ஆளுகளை வச்சு கடப்பாறையை வச்சு தண்ணி நிப்பாட்டாமல் ஜேசிபியை வச்சேவும் அதை வச்சு நல்லா நாங்கள் குழச்சிருக்கோம்.
ம். சரி. ம். சரி சரி சரி.
அதவே வச்சு குழச்சி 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 தண்ணி ஊற்றி நம்ம கடப்பாறை விட்டு ஆட்டுவோம்ல, அப்படி ஆட்டாமல் ஜேசிபியை வச்சே தண்ணி மண்ணை போட்டு பரட்டி அதே நல்லா குழச்சி நல்லா அடைஞ்சிடுச்சு.
ஆமாம். ம். ம். சரி.
வீடியோ கூட பார்க்கலாம்.
ஆ, பார்க்குறேன். ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரியா?
ம்.
அதையும் கூட பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சரி. ம்.
சரியா? அதனால் வந்து தரை வந்து மிக மிக முக்கியமானது.
முக்கியமான ஒன்று. ஆமாம்.
நம்ம திரும்ப திரும்ப கட்டிட வேலைகளை பொறுத்தவரையில் எந்த ஒரு வேலையுமே திரும்ப திரும்ப நம்ம செய்யவே முடியாது, செலவழிக்க முடியாது.
ம். ஆ. ஏன்னா நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க கோடிக்கணக்கான பேர் வந்து வீடு வாயை கட்டி வைத்த கட்டி கட்டுறோம். தளம் இறங்கிருச்சு அப்படின்னா நம்மளால் திரும்ப செலவழிக்க முடியாது. இப்போ அண்ணன் சொல்கிற மாதிரி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு வருஷம் கழித்து நம்ம லோனுக்கு வீடு கட்டுவோம். ஒரு நம்ம லோனை கட்டுறதுக்கு தான் நம்மகிட்ட காசு இருக்கும். ரெண்டு வருஷத்தில் போய் ரெண்டு லட்சம் வீட்டுக்குள்ளே தளம் இறங்கிருச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்மளால் செலவழிக்க முடியாது. இப்போ நம்ம இந்த விஷயத்தை நம்ம கேட்டுட்டு போய் நம்ம சரி பண்ணோம்னா நமக்கு குறைஞ்ச செலவில் ஒரு நாலாயிரமோ ஐயாயிரமோ முதைய சரி பண்ணிடலாம். நமக்கு பின்னாடியான பாதிப்புகள் வராது.
அவ்வளோதான்.
அதை தான் அன்னை இவ்வளோ தூரம் நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக.
அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே தயவு செஞ்சு தளத்தில் வந்து நிறைய கவனம் செலுத்துங்க.
ஆமாம்,
அதுக்காக வேண்டி அந்த வீடியோ அண்ணன் வந்து நான் கேள்வி கேட்கும்போது இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக.
பாருங்கள்.
அதாவது இப்போ நீங்கள் ரெண்டாயிரம் செலவழிச்சிட்டிங்கன்னா ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் இருபதாயிரம் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, கிடையாது. ஆ,
இப்போ நீங்கள் செலவு பண்ண போகிற ரெண்டாயிரம் தான் செலவழிப்பீங்க.
ரெண்டா. ஆ, சரி, ரைட்டு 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 ரைட்டு.
சரியா?
என்ன ரெண்டு பேர் வருவாங்க, தளத்தை நல்லா தண்ணி விட்டு கூராட்ட போகிறாங்க, முடிஞ்சு போச்சு, செட் ஆயிடும்.
ம். சரி.
இதை நீங்கள் பண்ண விட்டுட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் கழித்து டைல்ஸ் இறங்கிரும், மறுபடியும் ரீஒர்க்கு பண்ண வேண்டியிருக்கும். அந்நேரம் நம்ம வீட்டுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வச்சுருப்போம், அதை ஃபுல்லாக நமக்கு ரீஒர்க்கு தான்.
எல்லாம் வச்சுருப்போம், ஜாமான் போட்டிருப்போம்.
ஒருவேளை ரெண்டு வருஷம் கழித்து இருபதாயிரங்கிறது நாற்பதாயிரமாக கூட ஆகலாம்.
ஆ ஆகலாம். ஆ ஆ.
விலைவாசிகள் உயர்வு எல்லாமே, லேபர் காஸ்ட் எல்லாமே கூடும். அப்படிங்கும்போது எந்த ஒரு வேலை, கட்டிட வேலையை பொறுத்தவரையில் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கி அதை கரெக்டாக செஞ்சுருக்கோமா பார்த்து பார்த்து தான் செய்யணும்.
பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும். ம்.
சரியா?
வீடை பொறுத்த மட்டும்.
பொதுவாக சொல்லப்போனால் இன்றைக்கி சேர்க்க வேண்டிய சிமெண்ட்டை வந்து நாளைக்கு சேர்க்க முடியுமா?
ம். முடியாது முடியாது.
முடியாது. இப்போ கட்டடம் கட்டுறீங்க, அதுக்கு ஒரு மூடைக்கு இவ்வளோ சிமெண்ட் போடணும் ஒரு கணக்கு இருக்குது.
ஆமாம், சொல்லியிருக்கீங்க நிறையா.
சரியா? ஆமாம். அதில் வந்து அதை போடாமல் கம்மியாக போட்டுட்டு நான் நாளைக்கு போட போகிறேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
முடியாது. அது கட்டும்போதே அதுக்கு எவ்வளோ சிமெண்ட் தேவை, பூசும்போதே அதுக்கு எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக பண்ணோம்னா திரும்ப நம்ம வந்து செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம் இல்லை.
ஏன்னா நம்ம வீடை கட்டிட்டோம்னா குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்காவது எந்த ஒரு ரீஒர்க்குமே இல்லாமல் இருக்கணும்.
ம். ம். செலவுகள் இல்லாமல் இருக்கணும்.
சரியா? தரமான முறையில் கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ. சரி சரி.
பெயிண்டிங் மட்டும் அப்பப்போ நம்ம ரீ பண்ணி பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும், வேறு செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ. வாய்ப்பு இல்லை.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க.
ம்.
தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளை சந்தேகங்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. வேறு எதுவும்?
வேறு இப்போதைக்கு இந்த ஒரு கேள்வி இருக்குது. அடுத்த வாரம் திரும்ப சந்திப்போம். இதை பார்த்து பயனடைங்க.
சரி, ஓகே ஓகே மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
பாய்.